அன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். திருட்டு பல வகைப்படும். திருடுனா அது குற்றம். இன்னைக்கு பணம் திருடுறது, பொருள் திருடுறது, இதெல்லாம் ஒரு வகை. இன்றைக்கு ரொம்ப அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரமாக திருடுற ஒரு தொழில் இருக்குன்னு சொன்னால் மணல் திருடுறது, மண் திருடுறது, இது இன்னைக்கு சமுதாயத்தில் பெருசாக திருட்டுன்னு அங்கீகரிக்க முடியலை. ஆனால் சட்டம் சொல்கிறது இது திருட்டு. இயற்கை வளத்தை கொள்ளையடிப்பது மிகப்பெரிய திருட்டு. ஒருத்தன் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை போய் பிக் பாக்கெட்டு எடுத்துட்டோம்னா அது தனி மனித பாதிப்பு. ஆனால் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பது என்பது இந்த சமூகத்தையே பாதிக்கிற ஒரு குற்றம். அதனால தான் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ரொம்ப கடுமையாக கண்டிக்குது, தண்டிக்குது, தண்டனை கொடுக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஒயிட் காலர் கிரிமினல்ஸ் என்று சொல்லக்கூடிய வெள்ளுடை குற்றவாளிகள், இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் இருப்பாங்க, பெரிய பணக்காரர்களாக இருப்பாங்க. அதிகாரிகள்லாம் வாளை சுருட்டிக்கிட்டு உங்களுக்கு வணக்கம் வைக்கிற ஒரு நிலைமையில் இருப்பாங்க, அரசியல் பவர் இருக்கும். இவங்க செய்கிற குற்றங்கள் அம்பலத்துக்கு வர்றதில்லை. ஒரு வயிற்று பசிக்காக ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒருவன் ஒரு டீ கடையில் போய் ஒரு பன்னு ஒரு 10 ரூபா பன்னை திருடிட்டான்னா அவன் மேலே திருட்டு கேஸ் போவான். ஆனால் இது போல் ஒயிட் காலர் கிரிமினல் என்று சொல்லக்கூடிய அரசியல் ஆதாயம் சப்போர்ட் உள்ளவர்கள், அதிகாரிகளின் ஆதரவு உள்ளவர்கள், இவர்களெல்லாம் குற்றம் செஞ்சால் அப்படியே கவர்மெண்ட்டு, அரசாங்கம், காவல்துறை அப்படியே பின்னங்கால் பிடரில் அடிக்கிற மாதிரி பின்வாங்கி ஓடுறத கண்கூடா நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிற ஒரு பிரச்சனை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் தண்டதோட்டம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தனி நபர் செங்கல் சூளை நடத்துகிறாரு. செங்கல் சூளை நடத்தணும்னா அரசுக்கிட்ட அனுமதி வாங்கணும். கனிம வளத்துறைன்னு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியை இருக்கிறத ஒரு துறை இருக்குது, சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை. அதில் போய் முறையாக ஆவணங்களை காட்டி பர்மிஷன் வாங்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாம்ஸ் வச்சுருக்கான், எந்தெந்த இடத்துல மண் எடுக்கணும், எவ்வளவு எடுக்கணும், எந்த இடத்துலலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நாம்ஸ் வச்சு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு எல்லைக்குள்ளே தான் நீங்கள் இப்படி எடுக்கணும், போகணும், வரணும்னு சில நிபந்தனைகள் படி அவங்க அரசு உரிமை கொடுப்பாங்க செங்கல் சூளை நடத்துறதுக்கு. அதுபோல் மணல் எடுக்கிறதுக்கும் அப்படி தான், மண் எடுக்கிறதுக்கும் அப்படி தான். ஆனால் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்கா தண்டத்தோட்டம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்று படுகை, அது ஓரமாக பெரிய அளவில் ஒரு 2000 டிப்பர் மண் எடுத்து மிகப்பெரிய பள்ளம். அந்த பள்ளத்தில் மழை காலத்தில் வந்து தண்ணி ஆற்றுல நிறைஞ்சு போகுதுன்னு வச்சுங்க, அந்த கரை ஒரு 2 மீட்ரு தான். கரை போட்டுக்குச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பங்கள் அங்கே வசிக்கிறாங்க. இதெல்லாம் அதிகாரிகள் பார்க்கல. அங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, அது உரிமை வாங்கியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா விஏஓ கண்டுக்கிறது கிடையாது, ஆர்ஐ கண்டுக்கிறது கிடையாது. இப்படியெல்லாம் கண்டுக்காமல் அவங்கக்கிட்ட அப்பப்போ பணம் வாங்கிக்கிட்டு போயிடுறது, மறைமுக ஆதாயம் வாங்கிக்கிட்டு கண்டுக்காமல் இருக்கிறது. இப்போ அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இதையெல்லாம் கல் அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்கள் 100 பேர் குடும்பமுடைய அந்த கிராம மக்கள்லாம் இன்றைக்கி போராடி கும்பகோணம் சப் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து, சப் கலெக்டர் உத்தரவு பேரில் தாசில்தார் போய், தாசில்தார், விஓ, ஆர்ஐ இவங்கெல்லாம் போய் அந்த இடத்த ஆய்வு பண்ணி நடக்கிறது தப்பு, அரசு அனுமதி இல்லை, இத்தனை டிப்பர் மண் எடுத்துருக்கிறாரு, இவ்வளவு கல், 2 லட்சம் கல் அங்கே அடுக்கி வச்சிருக்கிறாரு அந்த தனிநபர். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆய்வு பார்த்து இங்கே தவறு நடந்திருக்கு, குற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி கும்பகோணம் சப் கலெக்டர் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, 2 துறைக்கு உத்தரவு போடுறாங்க. என்றைக்கு உத்தரவு போடுறாங்க? 4/4/2025 உத்தரவு நம்பர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நாக்கா 206 2674/2025/A4 இருக்குது அந்த உத்தரவு. அந்த உத்தரவில் ஒரு உத்தரவு வந்து அந்த தனிநபர் மீது தண்டத்தோட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பந்துறை கிராம நிர்வாக அலுவலரும் வருவாய் ஆய்வாளரும் 2 பேரும் சம்மந்தப்பட்டவர் மேலே தாசில்தார் மூலியமாக போய் புகார் கொடுக்கணும். தாசில்தார் உத்தரவு பேரில் விஏஓவும் ஆர்ஐயும் போய் புகார் கொடுக்கணும். எங்கே? நாச்சியார் கோயில் காவல் நிலையத்தில். அது மாதிரி புகார் கொடுத்துட்டாங்க. இதுக்கே பெரிய போராட்டம். பல தடவை சொல்லி அந்த புகார் அங்கேருந்து இங்கேருந்து வர்றதுக்கு இதை ஆர்ஐ வச்சுக்கிட்டு ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டு அதை காலதாமதம் பண்ணி அதை காவல் நிலையத்தில் கொண்டு போய் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கொடுத்தாச்சு. அது ஒரு எஸ்ஐகிட்ட மாட்டிக்கிட்டு அவர் எடுத்து வச்சுருக்கார், பாக்கெட்டில் வச்சுருக்காரு. இப்போ ஒரு கவர்மெண்ட் உத்தரவு அது. ஒரு சப் கலெக்டர், ஒரு கோட்டாட்சியர், கலெக்டருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சப் கலெக்டருடைய உத்தரவை மதிக்காமல் கேட்டால் சப் கலெக்டர் கோர்ட்டு கேட்டால் நான் சொல்லிக்கிறேன் அதை எஃப்ஐஆர் போடுறதா வேணாமான்ட்டு அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தி ஒரு அதிகாரியுடைய உத்தரவை மதிக்காமல் செயல்படுகிறார் ஒரு காவலர் நாச்சியார் கோயிலில். இதை இன்ஸ்பெக்டர்கிட்டும் சொல்லியாச்சு. அவர் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிற ஆள். அதை பற்றி பெருசாக நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அது நாச்சியார் கோயிலுக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு அப்படி தான் சொல்லலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த உத்தரவு இப்போ வந்து நாச்சியார் கோயிலில் கோப்புகளில் மேலே தூங்குது.
அதை இன்னும் தட்டி எழுப்பணும். தட்டி எழுப்புறதுக்கு தான் இப்போ போய் நம்ம கேட்டாக்கா என்ன சொல்கிறாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து ஆர்ஐ சரியாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அதில் ஒரு இடத்துல தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு சம்மந்தப்பட்ட எஸ்ஐ. நான் கேட்குறேன், தப்பு இருக்குன்னா ஆர்ஐயை கூப்பிட்டு அதை திருத்தி கொடுங்க, அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லணுமா வேணாமா? சொல்லலை. அந்த தப்பு இருக்குது தப்பு இருக்குன்னே காமிச்சிக்கிட்டு அந்த தனிநபர் தப்பு பண்ணியிருக்கான் பாருங்க, அவனுக்கு உடந்தையாக செயல்படுறாரு அந்த காவலர், இந்த எஸ்ஐ. இது செயல்பட சொல்லி அதிகாரிகள் சொல்கிறாங்களா, அந்த காவல் நிலையத்தில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்களா, இல்லை அவர் இச்சைக்காக செய்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை, விசாரிக்கணும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நல்லா கேட்டுங்க, ஒரு தவறு நடக்குது. இயற்கை வளத்தை கொள்ளையடிக்கிறான். இயற்கை வளம் அழிகிறதுனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நாச்சியார் கோயில் பகுதியில் ஒரு 6 ஊராட்சி, திருநறையூர், திருப்பந்துறை, தண்டதோட்டம், மாத்தூர், கூகூர், பார்த்தீங்கன்னா ஒரு 6 வில்லேஜில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கிட்டத்தட்ட 156 காலா செங்கல் சூளை நடத்தப்படுது. பெரிய அளவில் மண்ணை தோண்டி விற்பனை பண்ணுறாங்க. இது அதிகாரிட்ட ஒரு லிஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறாங்க. 145 பேர் அரசு அனுமதி இல்லாமலே நடத்திக்கிட்டு இருக்கான் பெரிய அளவில். இப்போ லேட்டஸ்டான திருட்டு தான், மிகப்பெரிய திருட்டாகிட்டு இருக்குது. மண் திருடுறது ஃபேமஸான திருட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில அரசியல்வாதிகள் பின்புலத்தில் சப்போர்ட்டு, ஏன்னா கட்சி வேலை செய்யணும்ல, கட்சிக்கு போஸ்டர் அடிக்கணும், போகணும் வரணும். இது மாதிரி திருடுற பணத்தில் தான் அடிக்கிறது, சொந்த பணத்தில் அடிக்கிறது இல்லை. திருடுற பணத்தில் அடித்து போஸ்டர் அடிக்கிற போகிற நாளைக்கு அவன் கட்சிக்காரங்களுக்கு பணம் வேணும்ல, அதுக்கு இயற்கை வளத்தை விற்று செய்கிறது. அதிகாரிகளுக்கு எல்லாம் தெரியுது, கண்டும் காணாமல் அப்படியே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாச்சியார் கோயில் காவல் நிலையத்தில் ஒரு சப் கலெக்டர் போட்ட உத்தரவின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட புகாரை கிட்டத்தட்ட 4/4 அன்றைக்கி உத்தரவு போட்ட புகார் வந்து இது வரலையும் வழக்கு பதிவு செய்யலைன்னு சொன்னால் இந்த துரோக செயலுக்கு, இந்த திருட்டுக்கு, மணல் திருட்டுக்கு யார் துணை போகிறார்கள் என்பதை பொதுமக்கள், அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு குறிப்பாக கும்பகோணம் தாசில்தாருக்கு, சப் கலெக்டருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, தஞ்சாவூர் மாவட்ட அருமையான ஒரு காவல்துறை அதிகாரி, காவல் கண்காணிப்பாளருக்கு இதை நான் கவனத்துக்கு சொல்கிறேன். கடந்த 19ஆம் தேதி இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புகாரினை உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி உடனடியாக அதை எஸ்பி பார்வைக்கு கொண்டு சென்றிருக்கிறார். அது கேட்டால் இன்னும் எங்களுக்கு தகவல் இல்லை, போகல, வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வெடிப்பதற்கான நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதான் இது யாரால் இது நடக்குதுன்னு சொன்னால், தன்னுடைய கடமையை, சட்டத்தை சரியாக செய்யாத அதிகாரிகளை, அவருடைய போக்கை தமிழக அரசினுடைய பார்வைக்கு எடுத்து செல்வதற்காக இந்த பிரச்சனை ஒரு போராட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இந்த முறையான நடவடிக்கை, சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும்.
ஒரு சப் கலெக்டர், கலெக்டருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சப் கலெக்டர் உத்தரவை அவங்க நிர்வாகத்துறை நடுவர், ஒரு நிர்வாகத்துறை நடுவருடைய உத்தரவை ஒரு காவல் நிலையத்தில், அதுவும் குறிப்பாக நாச்சியார் கோயில் காவல் நிலையத்தில் அலட்சியப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு கேவலமான நிலைக்கு இந்த நிலை போய் கொண்டிருக்கிறது என்பதை தஞ்சை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கவனிப்பாளர் அவருடைய கனிவான பார்வைக்கு நாங்கள் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அருமை தமிழின பெருமக்களே, இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக அதிகாரிகள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள், குற்றத்திற்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு 500 ரூபா திருடுறான், ஜெயிலுக்கு போகிறான். ஆனால் மண் திருடுறவன் பெரிய பெரிய அரசியல்வாதி சப்போர்ட்டோட மண் திருடுறவனையும் மணல் திருடுறவனையும் ஏன் இந்த அரசாங்கம் தண்டிக்க மாட்டேங்குதுங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. விரைவாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் ஒரு 145 செங்கல் சூளை, அதாவது அளவு கடந்த மண்ணை எடுத்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட 2 லட்சம் கல் தண்டை தோட்டத்தில் அந்த காலவாயில் இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு அடியாளை வைக்கணும், போகணும், வரணும். ஏன்னா 10 கொலை பண்ணவன் 20 கொலை பண்ணவன்ட்டெல்லாம் போய் தகவல் தெரிவித்து நாங்கள் ரவுடி மூலயமா வச்சு எடுத்துருவோம், போலீஸ் சப்போர்ட்டு மூலயமா எடுத்துருவோன்னு ஒரு பிரச்சனை வேற கிளம்பிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அரசு அதிகாரிகள் கவனப்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய அதிகாரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இந்த சூழ்நிலையில் ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு தார்மீக அடிப்படையில் அந்த தவறை தடுக்க வேண்டியவர்கள் தடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த தவறுக்கு உடந்தையாக போகிறார்கள் என்றுதான் அர்த்தமாகும். ஆகவே அதிகாரிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.